காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் மாசி பங்குனி திருவிழா முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மண்டகப்படி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் மாசி பங்குனி திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மண்டகப்படி நாடார் சமுதாயத்தின் சார்பில் நடைபெற்றது. இதனையொட்டி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. விழாவினையொட்டி அர்ச்சனை தட்டு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் குழு தலைவர் பழனிசாமி நாடார், செயலாளர் பெவின் நாடார், பொருளாளர் சங்கர நாராயணன் நாடார் மற்றும் துணை குழுவினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர். காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் மாசி பங்குனி திருவிழா முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மண்டகப்படி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் மாசி பங்குனி திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மண்டகப்படி நாடார் சமுதாயத்தின் சார்பில் நடைபெற்றது. இதனையொட்டி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. விழாவினையொட்டி அர்ச்சனை தட்டு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் குழு தலைவர் பழனிசாமி நாடார், செயலாளர் பெவின் நாடார், பொருளாளர் சங்கர நாராயணன் நாடார் மற்றும் துணை குழுவினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர். காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் மாசி பங்குனி திருவிழா முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மண்டகப்படி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் திருக்கோவில் மாசி பங்குனி திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மண்டகப்படி நாடார் சமுதாயத்தின் சார்பில் நடைபெற்றது. இதனையொட்டி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. விழாவினையொட்டி அர்ச்சனை தட்டு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் குழு தலைவர் பழனிசாமி நாடார், செயலாளர் பெவின் நாடார், பொருளாளர் சங்கர நாராயணன் நாடார் மற்றும் துணை குழுவினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.